வணக்கம் தோழர்களே. சமீபத்தில் நான் கடையம் போயிருந்தேன். அங்கே நாங்கள் ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அங்கே வந்து எங்களை மரம் நடும் ஒரு விழாவுக்கு எங்களை அழைச்சாங்க. நாங்கள் ஒரு மூணு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் வந்து அந்த இடத்த சுற்றி பார்த்தோம். பார்க்கவே அது ஒரு பசுமையாக இருந்தது. மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரத்தில் அந்த மரங்கள் இருந்தது. ஸோ நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த கன்றுகள் முறைகள் எல்லாம் பார்த்தோம், எப்படி வாங்கியிருக்காங்க போயிருக்காங்கன்னு. அந்த கன்றுகளை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைஞ்ச கன்றுகளாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த நர்சரியில் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த தேர் கன்றுடைய தேர்வுடைய தரம் வந்து நன்றாக இருந்தது. ஸோ இது மாதிரி கன்றுகளை நல்ல தரமாக தேர்வு செய்யும்போது அது ஈஸியாக வளர்ந்துட்டு மரங்கள் வந்து கொஞ்சம் வேகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ அந்த கன்றுகளுடைய தரத்தை ஆய்வு செய்தோம். கன்றுகளை நடுறதுக்கு அந்த இடத்த தேர்வு செய்தோம். அப்போ எங்களுக்கு கொஞ்சம் சிறிய ஓய்வு கிடச்சிது. அப்போ நாங்கள் வேலை பார்க்கும்போது பல அனுபவங்கள் இருந்துச்சு. ஸோ அந்த அனுபவங்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் எங்களுக்கு எல்லாருமே ஒரு ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். ஸோ எங்களுக்கு இந்த பழக்க வழக்கங்கள் வந்து இன்றைக்கும் வந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஸோ இது மாதிரி ஓய்வு பெற்ற அலுவலர்கள் வந்து பல்வேறு இடங்களை சந்திக்கும் போது நம்முடைய பழைய நினைவுகள் வந்து உடனே வந்துடுது. ஸோ இதை பார்க்கும்போது நம்முடைய வயசும் அந்த இடத்துல குறைஞ்ச மாதிரி ஒரு சின்ன அனுபவம் இருக்குது. ஸோ இப்போது அந்த மரம் நடறக்கூடிய இடத்த போய் பார்த்தோம். பார்க்கும்போது ஒரு சில சின்ன சின்ன குறைகள் இருந்தது. அதை நாங்கள் எடுத்து சொன்னோம். ஏன்னா அந்த கன்றுகள் வந்து நன்றாக வளர்ந்துருக்கு. ஸோ அவங்க எடுத்தக்கூடிய குழி வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா மரம் நடும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி ஆழத்தில் வச்சாதான் அந்த கன்றுகள் வந்து கீழே மூணு அடி ஆழத்தில், ஏன்னு சொல்கிறேன்னா அந்த ஈரம் இருக்கும். கன்றுகளுக்கு அந்த ஈரம் இருக்கும்போது வேர் வளர்ச்சி பிடிச்சி அந்த கன்றுகள் நன்றாக வளரும். ஸோ உடனே நாங்கள் என்ன சொன்னோன்னா அந்த குழியை மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக எடுக்க பரிந்துரை செய்தேன். உடனே அங்கே இருக்க பணி செய்த பணியாளர்கள் அதை மண்வெட்டி வச்சு உடனே அந்த குழியை வந்து சரி செய்தாங்க. பொதுவாக மரக்கன்றுகள் நடும்போது குழியின் ஆழம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம ஆழமாக நடுறோமோ அப்போதான் அந்த மர கன்றுக்கும் பிற்காலத்தில் வந்து மரத்தினுடைய பிடிப்பு தன்மை மண்ணில் வந்து பலமாக இருக்கும். நம்ம வந்து மேலோங்கி நடும்போது ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் வந்தோட என்ன ஆகும், அந்த வேர்கள் வந்து மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அந்த மரத்துக்கு அதிகம். ஸோ என்ன செய்யும், இது மாதிரி வெஸ்டர்ன் கேட்ஸில் நம்ம இருக்கும்போது காற்று நிறைய அடிக்கும்போது அந்த மரங்கள் வந்து முறிஞ்சு விழுறதுக்கோ கீழே விழுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நம்ம எப்போ சொல்கிறோம்னா மரம் மட்டும் நடும்போது ஆழமாக நட வேண்டும். எந்த கன்று நட்டாலும் வந்து அந்த வயசுக்கேற்ற மரம், அந்த என்ன செடியாக இருந்தால் மேலோட்டமாக நடலாம், மரமாக இருந்தால் அதுக்கேற்ற ஆழமாக கன்றுகளை நட வேண்டும். ஆனால் எந்த செடி நட்டாலும் குழியின் ஆழம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம கண்டிப்பாக கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். நான் நிறைய மரம் நடும் விழாவுக்கு பங்கு பெற்றிருக்கேன். ஆனால் இந்த இடத்துல எனக்கு பங்கு பெறும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா என்னுடைய ஓய்வு பெற்ற அலுவலர்கள் இருந்தாங்க. அங்கே வந்து இடங்கள் வந்து ரொம்ப நிறைய வேக்கண்ட்ல இருந்துச்சு. அதனால நான் அங்கே இருக்க பணிபுரிஞ்ச அலுவலர்கள் சொன்னேன், கண்டிப்பாக சுற்றி நிறைய மரங்கள் வளைங்க. ஏன்னா அந்த மரங்கள் வைக்க வைக்க வந்து நமக்கு அந்த இடங்களுடைய தன்மை மாறும், குளிர்ச்சி ஏற்படும், நமக்கும் வந்து பிற்காலத்தில் இந்த மரங்கள் வந்து நன்மையும் செய்யும். ஸோ நிறைய மரங்கள் நடும்போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பல உயிரினங்களும் பறவைகளும் வரும். ஸோ எனக்கு அந்த முதல் இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. ஸோ அந்த கன்றை இப்போ நான் ஓரளவுக்கு ஆழமாக உள்ள நடவு செய்துட்டேன். நடவு செய்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே சுற்றி இருக்க மண்ணை வந்து என்ன செய்வாங்க, மண்வெட்டி வச்சு உள்ள தள்ளுறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம், அந்த கண்ணை வந்து பலப்படுத்தணும். ஸோ உள்ளே சுற்றி இருக்க மண்ணை நல்லா தள்ளிட்டு நம்ம ஒரு கால் வச்சு லேசாக ஒரு அமுக்கி விட்டிங்கன்னா அந்த கன்றுகள் வந்து ஆடாமல் இருக்கும். அப்புறம் என்ன செய்யணும்னா, கொஞ்ச நாள் ஆன பிறகு அந்த கன்றை வந்து ஒரு சின்ன குச்சியோ இல்லை கம்பை வச்சு நடணும். ஏன்னா அந்த கன்றுகள் வந்து ஆடாமல் இருக்கணும். ஏன்னா மரத்தில் காற்றடிக்கும் போது ஆடும்போது அங்கே லேசாக வேர் பிடிக்காது. ஸோ கன்றுகளை வச்சு நம்ம ஒரு சின்ன சப்போர்ட்டிங் சிஸ்டம் கொடுத்தா உடனே அந்த கன்றுகள் வந்து வேர் பிடிக்கும். ஸோ அங்கே நான் நட்ட கன்று வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் மரம், இது லோக்கல் பாதாம் மரம். அப்புறம் சில நாவல் மரம் வச்சுருந்தாங்க, பூவரச மரம்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம கன்றுகளை தேர்வு செய்யும்போது நம்ம வீட்லேயோ தோட்டத்திலேயோ இடத்துக்கு ஏற்றவாறு அந்த கன்றுகளை தேர்வு செய்யணும்.